அந்த பயனற்ற செயல்கள் எல்லாம் குற்றங்கள் அப்படிங்கிறத அவங்க உணரணும். அப்ப அது குற்றம்னு உணர வேண்டும் என்றால் பிரிந்து செல்லும் செயல் என்பது எப்படி அவர்களுடைய மீட்பை இழக்கச் செய்கிறது என்பதை நாம் அவர்களுக்கு விளக்கி கூற வேண்டும். இப்படி விளக்கி கூறாமல் அவர்களுக்கு போலியான முகஸ்துதி செய்து அவர்கள் பயனற்ற செயல்கள் செய்யும்போது அதை பயனுள்ள செயல் என்று காட்டி முகஸ்துதியினால் காட்டீர்கள் என்றால் அதற்கு பேர்தான் ஃபால்ஸ் ஐரனிசிசம். அது எக்குமினிசம் அல்ல, அது கிறிஸ்தவ ஒன்றிப்பு அல்ல, அது கிறிஸ்தவ ஒன்றிப்பு போன்ற ஒரு ஜோடனை வேலை. அதனால பிரைஸ் லார்ட் சிசிஆர் உடைய பிரேயர், அதாவது அருங்கொடை இயக்கத்துடைய ஜபம், இதெல்லாம் என்ன செய்யுது என்றால் இந்த டிகிரி ஆன் எக்குமினிசம் சொல்றோம் இல்லையா, அந்த you are, அந்த கிறிஸ்தவ ஒன்றிப்புக்குள்ளே சங்க ஏட்டுக்கு எதிராக செயல்படும் செயலாக மாறுகிறது. ஆனால் யாராச்சும் வந்து நான் வந்து கிறிஸ்தவ ஒன்றிப்புக்காக பிரைஸ் லார்ட் சொல்றேன் அப்படின்னா அவன் பக்கா நடிகன், பக்கா வெளிவேடக்காரன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இம்மி கூட டிகிரி ஆன் எக்குமினிசத்தை படிக்காமல் தானாக கற்பனை செய்து கொண்டு ஏதோ ஒன்னத்தை ஒரு கிறிஸ்தவ ஒன்றிப்பு முயற்சி என்று காட்டுவதற்காக, தன்னை நியாயப்படுத்திக் கொள்ள காட்டுவதற்காக பயன்படுத்தும் வார்த்தையாக தான் அதை சொல்லிக்கொண்டு பிரேஸ் லார்ட் சொல்கிறார். அதை சொல்லிக்கொண்டு கிறிஸ்தவ ஒன்றிப்புக்காக நான் சொல்கிறேன் ஐயா, இதுக்கும் கிறிஸ்தவ ஒன்றிப்புக்கும் சம்பந்தமே இல்லை. நீ முதல்ல போய் அவன்கிட்ட அவனுடைய தப்பு என்னன்னு சொல்லணும்னா உனக்கு அந்த நாலேஜ் இருக்கணும், எப்படி தப்புன்னு. இப்ப UR 7ல ஒரு விஷயம் இருக்கு, அதை இங்க பார்த்துருவோம். Worship in common, communicatio in sacris அப்படின்னு லத்தீன் வார்த்தையில என்ன சொல்லுதுன்றால், இந்த வர்ஷிப் வந்து இன்டிஸ்கிரிமினேட்டா யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுது. Is not to be considered as a means to be used indiscriminately அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்ப இன்டிஸ்கிரிமினேட்லினா பகுத்தறியாமல் செய்யக்கூடாது. எப்படி செய்யணும்? வர்ஷிப் இன் காமன் அப்படின்னா பொதுவான வழிபாடுன்னு சொல்லப்படுது இல்லையா, நம்ம நற்கருணையில் நடக்கக்கூடிய, நற்கருணையில் அவர்களை ஒன்றித்து செயல்படுத்தக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையில் என்ன இருக்க வேண்டும் என்றால் அந்த புரிதல் இருக்க வேண்டும். புரிதல் இல்லாத விதத்தில் அது இந்த காமன் வர்ஷிப் இருக்கக்கூடாது. அதனால் ஒரு பலன் கிடைக்குதா அப்படிங்கிறதா பயனற்ற அப்படின்னு வந்துச்சு இல்லையா, அதை இங்க வேற மாதிரி இவங்க சொல்றாங்க. அப்ப சங்கேட்ல அப்ப இது என்ன சொல்றாங்கன்னா, வர்ஷிப் இன் காமன்ங்கிறது தேவை. ஆனால் அது எப்படி இருக்கணும்னா, இந்த வர்ஷிப்பால், இந்த வழிபாட்டு முறையால் அங்கே கிறிஸ்தவ ஒன்றிப்பு நடக்க வேண்டும், நடக்கும் என்று உறுதிப்படும் நிலை இருந்தால்தான் அது இன்டிஸ்கிரிமினேட் இல்லாத நிலை. சும்மா ஏதோ கசம்சம் செஞ்சுட்டு போனா அது பகுத்தறியாமல் செய்யப்பட்ட நிலை. ஆனால் நீங்கள் பிரைஸ் த லார்ட் என்று சொல்ல வேண்டும் என்ற சூழ்நிலை ஏற்பட்டாலும் அந்த கிறிஸ்தவ ஒன்றிற்கு அந்த வாழ்த்துறை என்பது அவரிடம் வேண்டுமானால் சொல்லலாம், அப்படியே சொல்லலாம், அது தப்பு தான். நம்ம வந்து அது அவங்களோட பங்கு, அவங்களோட பங்கெடுக்க கூடாது. அவங்களுக்கு வேணா நம்ம வந்து பாடம் எடுக்கலாம் எப்படி தப்புன்னு. அவங்களோட வாழ்த்து கூறுவதற்கு நமக்கு இடமில்லை. ஆனால் எந்த விதத்தில் கூறலாம் என்றால் அதை நம்பாமல் அவர்களுக்காக என்று ஒரு சூழ்நிலையில் சொல்ல நேர்ந்தாலும் அது அவர்களிடம் சொல்லும் பொழுது பிரச்சனை இல்லை. ஆனால் கத்தோலிக்கரிடமே வந்துட்டு அதை பயன்படுத்துவது என்பது திருச்சபைக்கு செய்யும் துரோகமும் இடரலும் ஆகும், ஆபத்தான ஒரு செயலும் ஆகும். அதாவது பகுத்தாய்வு இல்லாமல் செய்த செயலாக மாறிவிடுவதால் அந்த செயல் என்பதும் UR 7க்கு எதிரான செயல். ஏழாவது UR அப்படிங்கிற அந்த ஏழாவது பத்தி URல உள்ள ஏழாவது பத்தியில கூறப்பட்டும் கருத்துக்கும் எதிராக உள்ளது. ஐந்தாவதாக இன்னொன்று பார்க்க இருக்கிறோம். அது என்ன என்றால் UR 9 9, persuaded in fidelity to the truth.